அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீட்டுக் கடனுக்கு செலுத்தும் வட்டிக்கு நூறு சதவிகிதம் வரி விலக்கு. அடேங்கப்பா, வீடியோவை பார்ப்போம். இந்தியாவில் வீட்டு கடன்களுக்கான வட்டிக்கு நூறு சதவீதம் வரி விலக்கு வழங்க வேண்டும் என ரியல் எஸ்டேட் நிறுவனங்களின் கூட்டமைப்பான கிரெடாய் கோரிக்கை விடுத்துள்ளது. கிரெடாய் எனப்படும் இந்த ரியல் எஸ்டேட் நிறுவன சங்கங்களின் கூட்டமைப்பு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டது. தற்போது நாடு முழுவதும் இருந்து இந்த அமைப்பில் சுமார் பதிமூணாயிரம் நிறுவனங்கள் உறுப்பினர்களாக இருக்கின்றனர். இந்த கூட்டமைப்பு நிறுவப்பட்டதன் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தினத்தை ஒட்டி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது இந்தியாவில் வீடுகளின் விற்பனை அதிகரிப்பதற்கு அரசு பின்வரும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என இந்த அமைப்பின் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இதன்படி மலிவு விலை வீடுகளுக்கான வரையறையை நாற்பத்தி ஐந்து லட்சத்திலிருந்து எழுபது முதல் எண்பது லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தான் மத்திய அரசு இந்தியாவில் மலிவு விடை சாரி மலிவு விலை வீடுகளுக்கான வரையறையை நாற்பத்தைந்து லட்சம் ரூபாயாக நிர்ணயம் செய்தது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கு பிறகு பணவீக்கம் உயர்ந்து இருப்பதால் இதனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு இந்த வரம்பினை எழுபத்தைந்து முதல் எண்பது லட்சமாக மாற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது வீடு வாங்குபவர்களுக்கு சாதகமாக அமையும் என கிரெடாய் கூட்டமைப்பின் தலைவர் பொம்மன் ராணி கூறியுள்ளார். மேலும் தற்போது மலிவு விலை வீடுகளில் கட்டுமான பணியில் இருக்கும் நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரையிலான விலையில் இருக்கும் வீடுகளுக்கு ஒரு சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் உள்ள வீடுகளுக்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. அரசு இந்த மலிவு விலை வீடுகளுக்கான வரையறையை உயர்த்தும் போது இதற்காக செலுத்தப்படும் ஜிஎஸ்டி வரியும் குறையும். எனவே வீடு வாங்குபவர்களுக்கு இது லாபமாக அமையும் என அவர் தெரிவித்து உள்ளார். தற்போது வருமான வரி சட்டத்தின் இருபத்தி நாலாவது பிரிவின் கீழ் வீட்டு கடனுக்காக செலுத்தப்படும் வட்டி தொகைக்கு ஒரு நிதியாண்டில் அதிகபட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் வரை வரி விலக்கு வழங்கப்படுகிறது. இந்த விதிமுறையை மாற்றி வீட்டு கடனுக்கான வட்டிக்கு நூறு சதவிகிதம் வரி விலக்கு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு சலுகைகள் வழங்கும் போது இந்தியாவில் வீடுகளின் விற்பை விற்பனை அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் கிரெடாய் அமைப்பு சார்பாக இந்தியாவில் ஆயிரம் அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு தேவையான நிதி உதவிகள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆயிரம் பள்ளிகளிலும் ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா பதினோரு லட்சம் ரூபாய் வழங்கி ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் மற்றும் கழிவறை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தரப்படுமாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.